கனடாவில் விற்பனை செய்யப்பட்ட மெக்கெய்ன் டேட்டர் டாட் தயாரிப்புகள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. குறித்த தயாரிப்பில் பிளாஸ்டிக் துண்டுகள் இருப்பதால் மெக்கெய்ன் ஃபுட்ஸ் லிமிடெட்டால் இந்த திரும்ப பெறுதல் முடிவு எட்டப்பட்டது. 800 கிராம் மற்றும் 1.8 கிலோகிராம் பொதிகளில் வரும் மெக்கெய்ன் டேஸ்டர்ஸ் கிறிஸ்பி உருளைக்கிழங்கு பைட்ஸ் ஆகியவையே இவ்வாறு திரும்ப பெறப்படுகிறது. கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் இதை வகுப்பு 2 திரும்ப பெறுதலாக வகைப்படுத்துகிறது. இந்த வகுப்பு 2 திரும்ப பெறுதல் என்பது உணவை உட்கொள்வது குறுகிய கால அல்லது உயிருக்கு ஆபத்தற்ற சுகாதார பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் மிதமான ஆபத்தாகும். இதனால் ஏதேனும் காயங்கள் ஏற்பட்டதா என்பது குறித்து எந்தவொரு தகவல்களும் வெளியிடப்படவில்லை. குறித்த தயாரிப்பை யாராவது உட்கொண்டிருந்தால் அவர்கள் மருத்துவரை நாடுவது நல்லது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.